அனைவருக்கும் வணக்கம். இன்றைய கதை கேட்கவா வாயிலாக இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையும் கருத்தும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இறைவனை நம் உள்ளத்திலிருந்து வணங்கினால்தான் இறைவனுடைய அருள் நமக்கு கிடைக்கும். இறைவனை ஒரு சிலையா பார்த்து அந்த சிலைக்கு முன்னாடி நின்று நம்மளுடைய வேண்டுதல்களை எத்தனைதான் குவித்தால் கூட அப்ப நம்ம மனதில் இருக்கக்கூடியது என்னன்னா, அந்த இறைவன் அங்கே இருக்கின்றான், நமக்காகத்தான் இருக்கின்றான், நாம் சொல்வதையெல்லாம் செவிமடுக்கின்றான், கேட்கின்றான், அவன் நமக்கு அருளுவான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை நம்ம முதல்ல நம்ம உள்ளத்துல இருக்கணும். நம்ம உள்ளத்துல இறை நம்பிக்கை இல்லாம நம்ம அது மேற்கொண்டு அந்த இறைவனிடத்துல எவ்வளவு வேண்டுதல்களை செஞ்சாலும், சூடம் பத்தி வைக்கிறது, ஊதுபத்தி காட்டுறது, மலர்களை தூவுறது, எத்தனை பண்ணினாலும் அதனால் கிட்டக்கூடிய பயன் அப்படிங்கிறது எதுவுமே இல்லை. சரி, இறை நம்பிக்கையுடைய உச்சம் என்னவா இருக்கும், எந்த அளவுக்கு இறைவனை நம்பலாம் அப்படிங்கிறதுக்கு மகான் வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகள் ஒரு எடுத்துக்காட்டு. அதாவது தண்டபாணி சுவாமிகள் கௌமாரம் முறையை தோற்றுவித்தவர். கௌமாரம் அப்படிங்கிறத தண்டபாணி சுவாமிகள் தான் முதல் முதல்ல பரப்புறாரு. அப்படி இருக்கிற அந்த தண்டபாணி சுவாமிகள் அந்த கௌமாரத்தை ஆஹ் வந்து அந்த கௌமாரத்துக்காக முருகப்பெருமானுக்காக ஒரு லட்சம் பாடல்களை இயற்றியவர். இது போன்ற வரலாறுகளை எல்லாம் நம்ம முன்னமே சொல்லியிருக்கிறோம் நம்மளுடைய வலையொலியில. அந்த விதத்தில் நம்ம இன்னைக்கு பாக்குறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம தண்டபாணி சுவாமிகள் ஒரு முறை வந்து ஒரு பெரிய கூட்டத்துக்கு உரையாற்றுக்கு அருளாசி வழங்குறதுக்காக போயிருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது அங்க இருக்கக்கூடிய ஒரு பந்தல் போட்டிருக்கிறாங்க. அந்த பந்தல் எல்லாம் விழாவல் முடிந்து அந்த பந்தலை எடுக்கிறாங்க. எடுக்கும் பொழுது ஒரு அணிலுடைய கூடு கீழே விழுந்துருச்சு. அதுக்குள்ள இரண்டு அணில் குஞ்சுகள் இருந்தது. உடனே எல்லாரும் அதை பார்த்துட்டு என்ன பண்றாங்க, இதை தூக்கி அந்த பக்கம் போடுப்பா அப்படிங்கிறாங்க சில பேர். சில பேர் என்னங்கிறாங்க, அதாவது தூக்கி ஏதோ ஒரு விதத்துல வையப்பா அப்படிங்கிறாங்க. இப்படி உரையாடிட்டு இருக்கும்போது தண்டபாணி சாமிகள் என்னங்கிறாரு, இதைய மீண்டும் அந்த பந்தலுடைய மேலேயே அந்த பந்தலை வச்சிருங்க, அந்த அணில் வந்து எடுத்துட்டு போன பிறகு பந்தலை வந்து நம்ம எடுத்துடலாம் அப்படிங்கிறார். அப்போ அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அது எப்ப வந்துங்க நாங்க பந்தல் எடுக்கிறது அப்படின்னு கேட்கும் பொழுது தண்டபாணி சுவாமிகள் சொல்றாரு, எனக்கு இறைவனுடைய அருள் அதிகம் அப்படின்னு நானே என்ன நினைச்சுக்கிறேன், அதனால அந்த இறைவனை நான் முழுமையாக நம்புறேன், அதனால இந்த இறைவனே இந்த அணில் குஞ்சுகளை எடுத்துட்டு போறதுக்கு அதனுடைய தாய் அணிலை இங்கே வர வைப்பார் அப்படின்னு சொல்லி அதற்காக ஒரு வெண்பாவை பாடுகிறார். அதே போல சில நிமிடங்களிலேயே அந்த தாய் அணில் வந்து அந்த இரண்டு அணில்களையும் மெதுவாக எடுத்து சென்று வேறு இடத்துக்கு மாற்றி வைக்கிறது. இதை பார்க்கும்போது எல்லாத்துக்கும் வியப்பா இருந்துச்சு. எதனால இதை சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இறைவன் மீது இருக்கக்கூடிய அதீத நம்பிக்கைங்கிறது எதை பொறுத்து தெரியுங்களா? நான் சொன்னா இது நடக்கும், நான் சொன்னா நீ கொடுப்ப அப்படிங்கிற உரிமை நமக்கு இறைவன்கிட்ட இருந்தா மட்டும்தான் இறைவனுடைய அருள் நமக்கு கிடைக்கும். கும்பிடும் போதே நான் கும்பிடுறேன், என்னமோ நீ பார்த்து செய்வ, நம்புற, செஞ்சா பரவாயில்ல, இப்படி எல்லாம் நம்பிக்கை இல்லாம இறைவனை வேண்டி என்ன பிரயோஜனம்? இறைவனை வேண்ட போறதே நம்பிக்கை. அந்த நம்பிக்கையில் தளர்வு இருக்கக்கூடாது. அதுதான் முழுமையான இறை நம்பிக்கை. நன்றி, வணக்கம்.